வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் மூன்றாம் இடத்துடைய காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். முதல்ல ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடத்தை வச்சு என்னென்ன கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு நாம் பார்க்கலாம். காரிய வெற்றி, சிற்றின்ப நுகர்வு, வேலைக்காரன், தீராத காது நோய், காதில் அணியும் ஆபரணங்கள், வீரதீர செயல்கள், துணிச்சல், பொறுமை குணம், செயல் திட்டம், நில முதலீட்டில் லாபம், கடன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடன் வந்து ஆறாம் இடத்தையும் குறிக்கும். யுத்தம், நண்பர்கள், தொலைபேசி, வானொலி, தொலைக்காட்சி, பத்திரிகையாளர், விமானம், ஆயுள், சங்கீதம் இவையெல்லாம் ஒரு ஜாதகருடைய மூணாம் இடத்தை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக மூணாம் இடத்தை வந்து தைரியஸ்தானம், வீரியஸ்தானம், சகோதரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மூன்றாம் இடத்துடைய காரக கிரகமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். பொதுவாகவே செவ்வாய்ன்றது பார்த்தீங்கன்னா வந்து பராக்கிரமம், சகோதரர், பூமி, யுத்தம் இவைகளை குறிக்கும். பொதுவாகவே ஒரு ஜாதகருடைய ஜாதகத்தில் மூன்றாம் இடம் சரியில்லாமல் இருந்தாலோ அல்லது மூன்றாம் இடத்துக்கு உரியவனான செவ்வாய் சரியில்லாமல் இருந்தாலோ அந்த ஜாதகருடைய இளைய சகோதரர் வந்து கொஞ்சம் கஷ்டப்படுவார். பொதுவாக மூன்றாம் இடத்தை வந்து துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆறு, எட்டு, பன்னெண்டு ஆகிய இடம் வந்து முழுமையான மறைவு. ஆனால் மூணு என்றது வெறும் ஐம்பது பர்சன்ட் தான் மறைவு. பொதுவாக மூணாம் இடத்தை வச்சு நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் நம்ம ஒரு ஜாதகத்தில் மெயினாக மூணாம் இடத்தை எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஜாதகருடைய இளைய சகோதரர் பற்றி தெரிஞ்சுக்கவும், அந்த சகோதரர்களுடைய உறவு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கவும், அதுக்கப்புறம் அந்த ஜாதகருடைய ஆயுள் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கவும் தான் நாம் அதிகமாக இதை பார்க்கணும். பொதுவாக எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, ஆயுளை பற்றி பார்க்கும்போது எட்டாம் இடத்தை நம்ம பார்க்கணும்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானமாக இருந்தாலும் மூணாம் இடத்தையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணணும் பார்க்குறப்ப. ஒரு ஜாதகத்தில் ஒரு ஜாதகருடைய மூணாம் இடமும் கெட்டுப்போய் அதோட செவ்வாயும் கெட்டுப்போய் இருந்தால் அந்த ஜாதகருக்கு இளைய சகோதரர்கள் இருப்பது அரிது. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிறவருடைய இளைய சகோதரர் பார்த்திங்கன்னா பொருள் ஈட்டுவதற்கு பெரும்பாலும் கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி ஜாதக அமைப்பு இருக்கிற அண்ணன் தம்பிகளுக்குள்ள பொதுவாகவே வந்து வீடு சம்பந்தமான வழக்குகள், நில சம்பந்தமான வழக்குகள், பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் சாதாரணமாகவே இருக்கும். ஃபைனல் கன்க்ளூஷன் பார்த்திங்கன்னா அந்த சொத்தை அண்ணனும் அனுபவிக்க முடியாது, தம்பியும் அனுபவிக்க முடியாது. கடைசி வரைக்கும் அந்த சொத்து வந்து கோர்ட்டு கேஸிலே இருக்கும்.